அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது அற்புதமான இரண்டு பொருட்கள். ஒன்று, அடியேன் எழுதிய பணம் அதிகமாக வேண்டுமா என்ற இந்த நூல். இந்த நூல் வெளியிட்டு ஒரு வருடம் இருக்கும். இந்த நூலின் விலை ஐநூற்றி ஐம்பது ரூபாய். அதாவது ஒரு குடும்பத்தில் பணம் தங்குவதற்கு என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு தலைப்புகள், ஐம்பத்தி ஆறு தலைப்புகளில் நிறைய விஷயங்களை தொகுத்து கொடுத்துருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய மாணவர்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை ஒரு நூலாக தொகுத்து சென்ற ஆண்டு வெளியிட்டேன். இந்த புத்தகம் ஐநூற்றி ஐம்பது ரூபாய். அது கூட பாருங்க, ஒரு ருத்ராட்சம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நூற்றி எட்டு ருத்ராட்சங்கள் கொண்ட ஆறு எம்எம் ருத்ராட்ச மாலை. இப்போ இந்த இரண்டும் சேர்த்து ஒரு ஆஃபர் தரப்போகிறேன். எங்களது அன்னசேவா திட்டத்திற்கு நிதி திரட்டுவதற்காக இந்த ஆஃபர் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐநூற்றி ஐம்பது ரூபா மதிப்புள்ள இந்த புத்தகம், முன்னூற்றி எழுபது ரூபாய் மதிப்புள்ள இந்த ருத்ராட்ச மாலையுடன் இணைந்து ஐநூற்றி ஒரு ரூபாய் மட்டுமே. அதாவது தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் மதிப்புள்ள இந்த இரண்டு அற்புதமான பொருட்களும் ஐநூற்றி ஒரு ரூபாய் என்ற ஆஃபரில் வழங்கப்படுகின்றது. மீண்டும் சொல்லுகின்றேன், இது எங்களது அன்னசேவா திட்டத்திற்கு நிதி திரட்டுவதற்காக இந்த ஆஃபர் தந்திருக்கேன். டிஸ்பிளேல என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. உங்களுக்கு இந்த புத்தகமும் ருத்ராட்ச மாலையும் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். Google Pay number, PhonePe number, account number தருகின்றேன். பணம் செலுத்தி பதிவு செய்து கொண்டு இரண்டு அல்லது மூன்று வேலை நாட்களில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த புத்தகத்தில் இருக்கும் குறிப்புகளை நீங்கள் பின்பற்றும் பொழுது உங்கள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய பணவசியம் ஏற்படும். இந்த ருத்ராட்ச மாலை முறைப்படி சாபம் நீக்கி உயிரூட்டி தான் தருவேன். இந்த ருத்ராட்ச மாலை உங்கள் வீட்டில் இருக்கும் சிவன் படத்துக்கு போடலாம், உங்கள் கழுத்திலும் அணிந்து கொள்ளலாம். தேவைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். ஐநூற்றி ஒரு ரூபாய் மட்டுமே. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.